தேசிய இதில் எடுத்துக்கிட்டால் சோனியா காந்தி வந்து நான் இந்த எலெக்ஷனில் நிற்கலன்னு ஒரு பாசமாக ஒரு கடிதம் போட்டுட்டு அவங்க ராஜ்யசபா ரூட்டை செலக்ட் பண்ணுறாங்க.
மாநிலங்களவைக்கு போகிறாங்கன்றது ஒரு 2 மாதத்துக்கு முன்னே ஒரு பேசும் பொருளாக இருந்தது. அதனால தான் வந்து குடியரசுத் தலைவர் உரையில் பிரதமர் குறிப்பிடும்போது கூட சிலர் வந்து தேர்தலுக்கு பயந்து மாநிலங்களவைக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லி மறைமுகமாக சோனியா காந்தியை சொல்லி தான் அவர் சொன்னார். அதுக்கு வந்து காங்கிரஸில் ஒரு 2 காரணம் சொல்கிறாங்க.
ஓபிஎஸ் இப்போ திடீர்னு பேட்டியில் சொல்லியிருக்காரு, அதிமுக வந்து திமுகவோட ஊதுகுழல் தான், எப்படியாவது அட்ராக்ஷன் வரணும் தாம் பேரில் அப்படிங்கிறதுக்காக சொன்னதா, இல்லை எதையாவது மனசில் வச்சுக்கிட்டு சொல்கிறாரா?
திமுகவுடைய அமைப்பு செயலாளர் வந்து RS Bharathi வந்து ஒரு முறை சொன்னார், அதிமுகவும் திமுகவும் பங்காளிங்க, எங்களுக்கு வந்து பாரதிய ஜனதா தான் பகையாளி அப்படின்னு சொல்லி சொன்னார். அது கிட்டத்தட்ட யதார்த்தமான உண்மை. அவர் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அரசியல் காரணத்துக்கு சொல்கிறார். அவர் எதை வச்சு சொல்கிறாருன்னா,
ஓபிஎஸ் இப்போ திடீர்னு பேட்டியில் சொல்லியிருக்காரு, அதிமுக வந்து திமுகவோட ஊதுகுழல் தான் அப்படின்னு, எப்படியாவது அட்ராக்ஷன் வரணும் தாம் பேரில் அப்படிங்கிறதுக்காக சொன்னதா, இல்லை எதையாவது மனசில் வச்சுக்கிட்டு சொல்கிறாரா?
அதாவது இதை ஓபிஎஸ் கருத்து சொல்கிறதுக்கு முன்னே ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். திமுகவுடைய அமைப்பு செயலாளர் வந்து RS Bharathi வந்து ஒரு முறை சொன்னார், அதிமுகவும் திமுகவும் பங்காளிங்க, எங்களுக்கு வந்து பாரதிய ஜனதா தான் பகையாளி அப்படின்னு சொல்லி சொன்னார். அது கிட்டத்தட்ட யதார்த்தமான உண்மை. தமிழ்நாட்டை பொறுத்தவரை 1967லேருந்து திமுக மாற்றி அதிமுக, அதிமுக மாற்றி திமுக தான் வந்திருக்கு.
திராவிட கட்சி
திராவிட கட்சிகள் தான் வந்திருக்கு. திமுகலேருந்து வந்து பிரிஞ்ச ஒரு கட்சி தான் அதிமுக. இப்போ அதிமுகலேருந்து இருக்கிற முக்கியமான தலைவர்கள் தான் இப்போ திமுகவிலே டாமினேட் பண்ணியிருக்காங்க. KKSSR, Raghupathi, Muthusamy, Sekar Babu, இப்படி எ.வ. வேலு, இவங்க எல்லாம், செந்தில் பாலாஜி, இப்படி சொல்லிட்டே போகலாம்.
செந்தில் பாலாஜி,
ஒரிஜினல் திமுக காரங்க வந்து இப்போ வந்து அதிமுகவில் திமுகவில் வந்து செல்வா கூட இருக்காங்களான்னு சொல்ல முடியல.
துரைமுருகன் இருக்கார்,
துரைமுருகன் இருக்கார், அவ்வளோதான். நீங்கள் சொல்கிற மாதிரி துரைமுருகன் இருக்கார், முதல்வர் ஸ்டாலின் இருக்கார், டிஆர் பாலு இருக்கார், அப்படி சொல்லியிருக்கலாம், அவ்வளோதான்.
டிஆர் பாலு இருக்கார்.
அதனால் வந்து அவர் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அரசியல் காரணத்துக்கு சொல்கிறார். அவர் எதை வச்சு சொல்கிறாருன்னா, இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்னே ஓபிஎஸ் வந்து கட்சி விட்டு நீக்கினவுடனே சட்டசபை துணைத் தலைவராக வந்து RV உதயகுமாரை அதிமுக அறிவிச்சது. அதனால் வந்து எதிர்கட்சி தலைவருக்கு பக்கத்தில் உட்கார வேண்டியது வந்து ஆர்வி உதயகுமார் தான். ஆனால் வந்து ஓபிஎஸ் தான் உட்காந்துருந்தார். அதை வந்து நீங்கள் மாற்றுங்க, அந்த அவருடைய இருக்கையை மாற்றுங்க, எதிர்கட்சி தலைவர் பக்கத்தில் துணைத் தலைவர் உட்காரணும், அதுக்கு அவர் அங்கீகாரம் பண்ணணும்னு பல முறை வந்து சபாநாயகர்கிட்ட அதிமுக மனு குடிச்சிட்டு நேராக போய் கூட கேட்டுச்சு. அப்போல்லாம் வந்து அவங்க வந்து அந்த மனு பரிசீலனை பண்ண, நான் பண்ணுறேன், எனக்கு தெரியும் எப்போ செய்யணும்னு தெரியும், அவரும் உங்கள் கட்சி உறுப்பினர் தானே, அவரும் ரெட்டை எலெக்ஷன் தான் போட்டி போட்டார்லான்னு சொல்லி தான் சொன்னார் அவர்.
பண்ணல,
சில தினங்களுக்கு முன்பு இதே கோரிக்கையை வந்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி வைக்கும்போது முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து சட்டசபையில் எழுந்து எதிர்க்கட்சி தலைவர் கோரிக்கையை நீங்கள் பரிசீலிக்கணும்னு உரிமையோடு நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேரவைத் தலைவர்கிட்ட ஒரு வேண்டுகோள் வச்சார் முதல்வர். மறுநாள் அந்த இருக்கை மாறிச்சு, ஓபிஎஸ் வந்து பின்னாடி போயிட்டார், எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இவர் பக்கத்தில் உட்காந்துட்டார். ஆனால் அது வந்து ஒரு பெரிய சங்கடம் தான். ஓபிஎஸ் இவரும் வந்து சட்டசபைக்கு வெளியில் வார்த்தை போர் நடத்திக்கும் போது அவர் பக்கத்தையே அவர் உட்காந்துருந்தாலே அவருக்கே வந்து ஒரு மாதிரி ரொம்ப சங்கடமாக இருக்கும். அந்த சங்கடத்தை வந்து இப்போ வந்து திமுகவோ பேரவைத் தலைவர் யாரோ தீர்த்து வச்சுட்டாங்க. அந்த விஷயத்தில் எடப்பாடி வந்து உண்மையிலே அவருக்கு அவங்களுக்கு நன்றி தான் சொல்லணும். இந்த ஊதுகோள் விஷயத்துக்கு வரேன்னு சொல்கிறேன். இது இவங்க எல்லாமே மாற்றி மாற்றி சொல்கிறது தான் இவங்க. இது ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஓபிஎஸ்ஸை பற்றி ஆறுமுகசாமி பிரமாண கமிஷன், ஆறுமுகசாமி கமிஷனில் சசிகலா மேடம் ஒரு பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஓபிஎஸ் வந்து திமுகவோட சேர்ந்து அதிமுகவோட ஆணிவேரையே அசைத்து அழிக்க பார்த்தாரு அப்படின்னு சொல்லி இந்த பிரமாண பத்திரத்தில் சொல்லியிருக்காங்க. அப்போ யார் ஊதுகள்னு நம்ம சொல்லணும் சொல்லுங்கள். அதனால் வந்து இது அரசியல் காரணத்துக்காக சொல்ல, இவரே வந்து கொஞ்ச நாள் இருக்கும்போது பராசக்தி வசனத்தெல்லாம் பார்த்து நான் வந்து இது பண்ணேன் அப்படிலாம் சொல்லி கலைஞரெல்லாம் பாராட்டிலாம் இவரும் பேசியிருக்காரு, அவங்களும் பேசியிருக்காங்க. அதே மாதிரி மறுபடியும் சொல்கிறேன், அந்த ஆர்எஸ் பாரதி விஷயத்து தான் வரேன். இவங்க ரெண்டு பேருமே பங்காளிகள் தான்.
இன்னைக்கு அடிச்சுக்குவாங்க நாளைக்கு சேர்ந்துக்குவாங்கன்ற மாதிரி தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இவங்களும் அண்ணா பிறந்தநாள் கொண்டாடுறாங்க, அவங்களும் அண்ணா பிறந்தநாள் கொண்டாடுறாங்க. இவங்களும் பெரியார் பிறந்தநாள் கொண்டாடுறாங்க, இவங்களும் பெரியார் பிறந்தநாள் கொண்டாடுறாங்க. இதில் என்ன இருக்குது வித்தியாசம் சொல்லுங்கள்? அதனால் வந்து அது என்ன பேசுகிறாங்க அப்படின்றதுக்கோசரம் நம்ம சொல்ல வேணாம். அப்போதைக்கு அவர் அரசியலுக்கோசரம் அவர் ஓபிஎஸ் இப்போ பேசி ஆகணும். அவர் எல்லாமே இப்போ இருந்து இப்போ அந்த அந்த எதிர்கட்சி துணைத் தலைவர் பக்கத்தில் உட்காந்து அந்த இருக்கையும் போய் அவரையும் இப்போ பின்னாடி தள்ளிட்டாங்க. ஆனால் இப்போ 2-3 நாள் அவர் சட்டசபை கூட வரதில்லை அவர்.
ஸோ ஒன்று ஒன்றா சொல்லி பார்க்குறாரு, இரட்டை இலையை முடக்கிறேன், இப்போ அடுத்தது இவங்க ஊதுகுழல், இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறார்.
ஆமாம், அது போகிற போகல ஒரு சொல்கிற ஒரு அரசியல் குற்றச்சாட்டை தான் நான் பார்க்குறேன். அரசியல் குற்றச்சாட்டு கூட அரசியல் கருத்தாக தான் நான் பார்க்குறேன். அதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் யாருமே கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியல.
இவங்க ஒரு பக்கம் இருக்கு. இப்போ இவங்க ஒரு பக்கம் இது மாதிரி சொல்லுற சமயத்தில் திருமாவளவன் வந்து அந்த பொது தொகுதியில் நிற்கிறோம் அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருக்காரு.
கூட்டணி பங்கீடுல இவங்க யார் யாருக்கு என்ன கொடுப்பாங்கன்னு தெரியும் போது ஒரு பக்கம் வைகோ நாங்கள் எங்கள் சின்னத்தில் தான் நிற்போம், உதயசூரியனில் நிற்க மாட்டோம். இப்போ திருமாவளவன் பொது தொகுதி, இது ரெண்டும் இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது சார், திருமாவளவன் பொது தொகுதி கேட்டதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இப்போ திருமாவளவனுடைய கட்சியில், விடுதலை சிறுத்தை கட்சியில் ஆதவ் அர்ஜுனான்னு ஒருத்தர் இணைஞ்சிருக்கார். அவர் வந்து இப்போ சமீபத்தில் துணைத் தலைவர் பதவி கூட கொடுத்துருக்கார். அவர் ஆதவ் அர்ஜுனா யாருன்னா வந்து பிரபல லாட்ரி அதிபர் மார்ட்டினுடைய மருமகன்.
மார்டின்.
அவர் தான் வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய திருச்சி மாநாட்டை சிறப்பாக நடத்தினார். அதே மாதிரி இந்த அதை ஐடி விங்கு ஏற்படுத்தி உறுப்பினர் சேர்க்கையெல்லாம் வந்து சமூக வலைத்தளத்தை கொண்டு போகிறது, விடுதலை சிறுத்தைகள் பற்றி சமூக வலைத்தள பரப்புறது, அந்த வேலைகள்லாம் அவர் வந்து செஞ்சுன்னு இருக்கார். அதனால் வந்து அவர் வந்து அவருக்கு ஒரு முக்கியத்துவம் தரணும் விடுதலை சிறுத்தை கட்சியில் அப்படின்னு சொல்லி விரும்புகிறாரு. அதுக்கோசரம் தான் அவர் வந்து பொது தொகுதி கேட்குறாரு. அந்த பொது தொகுதி எனக்கு தெரிஞ்சு திமுக வந்து பரிசீலனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ இவங்க இங்கே எப்படி இருக்காங்க? தேசிய இதில் எடுத்துக்கிட்டால் சோனியா காந்தி வந்து நான் இந்த எலெக்ஷனில் நிற்கலன்னு ஒரு பாசமாக ஒரு கடிதம் போட்டுட்டு அவங்க ராஜ்யசபா ரூட்டை செலக்ட் பண்ணுறாங்க.
இல்லை, அதாவது அவங்க ராஜ்யசபா மாநிலங்களவைக்கு போக போகிறாங்கன்றது ஒரு 2 மாதத்துக்கு முன்னே ஒரு பேசும் பொருளாக இருந்தது.
அதுக்கு காரணம்
அதனால தான் வந்து குடியரசுத் தலைவர் உரையில் பிரதமர் குறிப்பிடும்போது கூட சிலர் வந்து தேர்தலுக்கு பயந்து மாநிலங்களவைக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லி மறைமுகமாக சோனியா காந்தியை சொல்லி தான் அவர் சொன்னார். அதுக்கு வந்து காங்கிரஸில் ஒரு 2 காரணம் சொல்கிறாங்க. அவர் உடல்நிலை கருதி கொண்டு அவர் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட முடியாது, அதனால் வந்து அவங்க மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் ஒன்று வந்து ரேஃபர்லி தொகுதியிலேருந்து பிரியங்கா காந்தியை நிற்க வைக்க போகிறாங்க. பிரியங்கா காந்தி இதுவரை தேர்தல் அரசியல் பார்க்கல. தேர்தல் பொறுப்பாளர்லாம் இருந்தாங்க, உத்தரப்பிரதேசத்தில் தேர்தல் பொறுப்பாளர் இருந்தாங்க, பொதுக்கூட்டங்கள்லாம் கலந்துக்கிறாங்க, எல்லாம் போகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. தவிர இன்னும் வந்து தேர்தல் அரசியல் வரல அவங்க. இப்போ வந்து பிரியங்கா காந்தி ரேஃபர்லி, அவங்க வந்து இன்னும் கேட்டால் சோனியா காந்தியோட தலைமை ஏஜென்ட்டாக கூட ரேஃபர்லியில் இருந்தாங்க. அவங்க தான் தேர்தல் வேலையை முக்கியமாக நிறைய பார்த்ததே அவங்க தான்.
ஓகே,
அதனால் வந்து அவங்க ரேஃபர்லியில் நிற்க போகிறாங்க அப்படின்றதுக்கோசரம் ஒரு காரணம் சொல்கிறாங்க. அவங்க உடல்நிலை காரணம் சொல்லி அவங்க போன தான் சொல்லியிருக்காங்க. அது வந்து ஏற்புடைய கருத்து தான். தவிர வந்து சோனியா காந்தி வந்து பெரிய பேச்சாளர், பாராளுமன்றத்தை அவங்க பெருசாக பேசினாங்கன்றதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் பெரும்பாலும் அவைக்கு வருவாங்க, அதை நம்ம சொல்லணும். அவைக்கு வந்து இருந்துட்டு அவங்க போயிருக்காங்க, வந்தாங்க போனாங்க, அவ்வளோதான்.
தேர்தல் சூழ்நிலை நாளுக்கு நாள் ரொம்ப பரபரப்பும் ரொம்ப சூடு பிடிக்கிற நிலைமையில பாஜக வந்து தேர்தல் நெருங்க நெருங்க எதிர்கட்சிகள் கூட்டணியை உடைச்சு பலவீனமடைய செய்து அதுக்கு ஏதோ மாஸ்டர் பிளான் வச்சிருக்குன்னு ஒரு பேச்சு இருக்கு.
நீங்கள் பாரதிய ஜனதா மட்டும் குற்றம் சொல்ல முடியாது. இதனால் பாரதிய ஜனதா இந்த எதிர்கட்சியை கலகலக்க செய்ய என்ன செஞ்சதுன்னு நம்ம பேசுவோம். நிதிஷ்குமாரை அந்த கூட்டணியில் வெளியில் வர வச்சு இப்போ அவங்களோட இணைய வச்சு அவர் மறுபடியும் முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க. இப்போ நிதிஷ்குமார் என்ன சொல்கிறார்?
அதே சமயத்தில் கூட்டணி கட்சிகளும் வந்து காங்கிரஸ் நிறைய வேண்டாம் தானே சொல்லுது.
ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த நேத்திக்கு இன்னைக்கு நாளைக்கு பரப்புரை கொடுக்குறாரு அவர் பாராளுமன்ற எலெக்ஷனுக்காக. அதில் அவர் வந்து இப்பயே 40 நமதே தான் அவருடைய முழக்கமாக இருக்குது.
இல்லை, அவங்க முதலேருந்தே சொல்லிடுங்க சார், 40ல் இந்த கூட்டணி ஜெயிக்கணும். ஆனால் வந்து